நாற்பத்தி ஏழில் ஆங்கிலேயர்கள் மாநாட்டில் இந்தியாவோடு ஆங்கிலேயர் மாநாட்டில் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கலாமா என்று கலந்துரையாடலில் ஆங்கிலேய தளபதி இந்தியாவின் மிகப்பெரிய சொத்தான திருக்குறளை நாம் எடுத்துக்கொண்டு வந்து விட்டதனால் இனிமேல் வெறும் மண் தான் அது இந்தியா, ஆகவே அதுக்கு சுதந்திரம் கொடுக்கலான்றான். ஒரு அதிகாரி சொல்கிறான், இந்தியாவின் மிகப்பெரிய சொத்து எதுனா திருக்குறள். அந்த திருக்குறளை நாம் எடுத்துன்னு வந்துட்டோம், அதனால் அந்த நாடே வெறும் நாடு, அதை குத்துறா மண்ணுடான்றான். இப்போ ஆங்கில அதிகாரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சொல்கிறான், இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கலாமா வானாவான்னு கேட்டால் அந்த இந்தியாவினுடைய சொத்தே திருக்குறள்னு சொல்கிறான். நம்ம ஆளுக்கு தெரியல திருக்குறளை பற்றி. என்னடான்னா சமஸ்கிருதத்துலேருந்து அது எடுத்தாங்க, அதை திருடினாங்க, மனுநீதி சாஸ்திரத்துலேருந்து எடுத்தாங்கன்னு ஒரு தமிழன் சொல்கிறான். யார்? வையாபுரி புள்ள. அவன் இவன் சொன்னால் கூட பரவாயில்ல, அது அந்த நாகசாமி அவன் பார்ப்பான், அவன் சொல்லலாம். வையாபுரி புள்ள சொல்கிறார், இவருக்கு முன்னால் அவர் தான் சொன்னார் தமிழன். அதாவது திருக்குறளை இந்தியாவின் மிகப்பெரிய சொத்தான திருக்குறளை நாம் எடுத்துக்கொண்டு வந்து விட்டதனால் இனிமேல் இந்தியா வெறும் மண் தான், அதனால் அதை கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்கிறான். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் மதிக்கப்படுகிறது அந்த தமிழ். அதாவது சமஸ்கிருத மொழியில் உள்ள பகுதிகளை மக்கள் எந்த காலத்திலும் பேசியிருக்கவே முடியாது. ஆட்டோ பர்சன் என்ற ஒரு ஆங்கில அதிகாரி சொல்கிறான், சமஸ்கிருதம் மக்கள் பேசுகிற மொழியே இல்லை, பேச முடியாது, அப்பேற்பட்ட மொழி அது அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, சமஸ்கிருதம் என்றால் அண்ணா தெரியும் உங்களுக்கு, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். சமஸ் அதாவது சமஸ்னாலே பக்குவம்னு அர்த்தம், தமிழ் சொல்லுதான். அதாவது ஒரு பெண் சமைந்து விட்டாள் அப்படின்னா அந்த பெண் வாழ்க்கைக்கு பக்குவப்பட்டு விட்டாள் என்று பொருள். சோறு சமைக்கப்பட்டுகிறது என்றால் அது அரிசி உப்பு மாவு அழிய புளியாக இருந்தது, சாப்பிடுவதற்கு பக்குவப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அதான் சமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, அந்த மதம்ன்றது நம்ம சொல் இல்லை, சமயம் தான் நம்ம சொல். சைவ சமயம், வைணவ சமயம், சமண சமயம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயம்ன்றதுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். ஆனால் ரெண்டு பேரும் அட்சினான்களே தவிர பக்குவப்படுத்தலை, அது வேற செய்தி. ஆனால் வைக்கப்பட்ட நோக்கம் சமயம், சைவ சைவ சமயம், வைணவ சமயம், சமண சமயம் என்றால் அது மனிதனை பக்குவப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்று பொருள். இப்போ சமஸ்கிருதம்னா, கிருதம்னா எழுத்துன்னு சொல்லலாம், மொழின்னு சொல்லலாம்.
அது என்னடான்னா பக்குவப்படுத்தப்பட்ட மொழி. இது கடவுள் பேசியதுன்னு சொல்கிறான். அப்போ ப கடவுள் சரியாக பேசலையா? ஏன்டா பக்குவப்படுத்துகிற? அப்போ கடவுள் தப்பாக பேசியிருக்கிறான். அது இல்லை. அவன் என்ன பண்ணுறான், முதல்ல ஆரியம், பாலி, கிரந்தம், பிராகிருதம், தமிழ் இந்த ஐந்து மொழிகளை வைத்து கொண்டுதான் சமஸ்கிருதத்தை உருவாக்குகிறார்கள். நல்லா சொன்னார் அப்பாதுரையார். தொல்காப்பியத்தில் வட சொல்லுன்னு ஒரு இடத்துல வருது. அந்த வட சொல்ல எல்லாம் வடமொழி வடமொழி சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் சொல்லியிருந்தாங்க. அப்பாதுரையார் தான் மண்டையில் அடிக்கிற மாதிரி அடிச்சார். என்ன சொன்னார்? தொல்காப்பியம் தோன்றிய போது சமஸ்கிருதம் தோன்றவே இல்லைன்னு அடிச்சவர். அப்போ அது என்னடான்னா அது உயர்ந்தோர் பேசிய மொழி தமிழ் தான். வடமொழி என்றாலும் தமிழ் தான், ஆனால் சமஸ்கிருதம் இல்லை அப்படின்னு. அந்த சமஸ்கிருதத்துக்கு அவன் என்ன சொல்கிறான், இப்படி ஐந்து மொழிகளை வைத்துக்கொண்டு ஒரு மொழியை உருவாக்கும் நோக்கம் என்ன தெரியுங்களா? இந்த சமஸ்கிருதத்தை பேசினா இந்த அஞ்சு மொழியும் அழிஞ்சிடும், அதான் அவன் நோக்கம். அதே மாதிரி இன்னைக்கு ஆரியம் இல்லை, பாலி இல்லை, கிரந்தம் இல்லை, பிராகிருதம் இல்லை, தமிழ் தான் வென்று நிற்கிது. தமிழ் அழியல, அழிக்க முடியாது யாராலும். ஏன் தெரியுமா? அது ஒரு இயற்கை மொழி. இயற்கை என்னைக்கு, இயற்கைன்னா என்ன? நீர், நிலம், நெருப்பு, காற்று, மண், இவையெல்லாம் இயற்கை. இது அழியாது. இது என்னைக்கு அழியுதோ அன்னைக்கு தான் தமிழ் அழியும். அது வரையிலும் யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா இயற்கையாக தோன்றிய மொழி, இன்னொரு மொழியிலிருந்து வந்ததில்லை. இன்னொரு மொழியிலிருந்து வந்தால் அது செயற்கை மொழி. இது இயற்கையாக தோன்றிய மொழி. இதுக்கு முன்னால் வேற மொழி இல்லை. தமிழ் தோன்றிய போது வேற மொழி இல்லை. அதனால் அவன் இருந்திருந்தா கூட எடுத்திருப்பான், எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உருவாக்கினான். விலங்கு பேசுறதை வைத்துக்கொண்டு, பறவை பேசுறதை வச்சுக்கொண்டு, அந்த ஒலிகளை வைத்துக்கொண்டு அதிலிருந்து மொழியை உருவாக்கினான். இவனுக்கு பேசவே தெரியாது. முதல்ல கையால் தான் பேசணும். பேசுனது கையால். இப்படின்னா அந்த காலத்தில் தண்ணி இது கொடுத்தான். இப்போ இது இப்படின்னா அந்த காலத்தில் தண்ணி கொடுத்தான், இந்த காலத்தில் கோட்ரா ஆப்பான்னு கேட்பான். இப்படி கேட்டான். அப்போ அப்படி இல்லை, தண்ணி கொடுத்தார்கள். பிறகு இப்படின்னா சோறு கொடுத்தார்கள், ஏதோ உணவு கொடுத்தார்கள். அப்படி கையால் செய்ததுனால அது கை செய்யினாகி கை செய்யினாகி சைகைன்னு திரும்பிடுச்சு.
தூய தமிழ் சொல் சைகை. அந்த சைகை தான் மனிதன் பேசிய முதல் மொழி. அதுக்கப்புறம் அவனுக்கு தெரிவிக்க தெரியல, என்ன பண்ணான், படம் போட்டான். ஒரு மரம் மாதிரி போட்டான், அதில் ஒரு ஆளை போட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மரத்தில் ஏறி காயை பறின்னு பொருள். அது புரிஞ்சுக்கணும். அதுதான் சித்திரை எழுத்து. அப்படி தான் இருந்தது. இப்போ நமக்கு எப்படி அப்போது சித்திரை எழுத்தாக இருந்தது, பிறகு மண்ணில் எழுதுனான், அப்புறம் ம மரப்பட்டையில் எழுதுனான், அப்புறம் பனை ஓலையில் எழுதுனான், அதுக்கப்புறம் கடைசியில் என்னென்ன பானையில் எழுதுனா, மரத்தில் எழுதுனா, எல்லாத்தையும் எழுதுனான். கடைசியில் பனை ஓலையில் எழுதுனான். ஒவ்வொரு முறையும் மண்ணில் எழுதும்போது வேறு முறை, பானையில் எழுதும்போது வேறு முறை, அப்புறம் அது ப பனை ஓலையில் எழுதும்போது வேறு முறை. அதுக்கப்புறம் இன்னைக்கு தந்தை பெரியார் செய்த சீர்திருத்த முறை கணினி முறை. கணினிக்கு எளிமையாக போனதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான். தன் என்ன செய்தார்னு கேட்குறாங்களே, தந்தை பெரியார் அந்த சீர்திருத்தம் செய்யலைன்னா தமிழில் ஏற்றவே முடியாது கணினியில். இன்னைக்கு உலகம் பூரா ஆங்கிலம் தான் கணினியில் முதல் நிலையில் நிற்கிறது. நாம் ஏதோ இந்த இழிவாக பேசப்படுகின்ற தமிழ் இருக்குல்ல, ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மொழி பேசினாலும் எழுத்து உருவம் ஆட்சி மொழி என்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மொழியை ஏற்றெடுக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு மொழியிலையும் முதல் நிலையில் நிற்பது உலகத்திலேயே ஆங்கிலத்துக்கு அடுத்துக்கு தமிழ் தான். காரணம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அந்த செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டது தமிழ். அதனால் அது வெல்லுது. சொல்லு பொருள் மாறல, சொல்லு இருக்கு, பொருள் இருக்கு, எல்லாம் இருக்கு. எழுத்து வடிவங்களை மாற்றிக்கொண்டது.